உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர் திரு செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த கட்டுரையை பத்தி பேச போறோம். இதற்கு முன்னாடி இரண்டு கட்டுரைகளை பேசிய காணொலி நம்முடைய பக்கத்துல இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுடைய கடைசிலையும் டைட்டில் கார்டுலையும் டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுக்கிறேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. முன்ன பின்ன பார்த்தாலுமே அந்த காணொலிகள் உங்களுக்கு கடத்த வேண்டிய கருத்து, கடத்தக்கூடிய கருத்து ஒண்ணு மட்டும்தான்: வாசிப்பு, வாசிப்பு, வாசிப்பு. இந்த காணொலியில அடுத்த கட்டுரையில நூலாசிரியர் ஏன் வாசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னெடுத்து அந்த கட்டுரைய எழுதியிருக்கிறார். நூலாசிரியர் கல்லூரி மாணவர்கள் கிட்ட பேசும்போது ஒரு மாணவர் சொல்றாரு, சார் நான் வாசிக்கிறதே இல்லை, ஆனா நான் நல்லா தானே இருக்கேன், வேளா வேலைக்கு சாப்பிடுறேன், என்கிட்ட பைக் இருக்கு, நல்ல ட்ரெஸ் இருக்கு, செல்போன் இருக்கு, இது போதாதா நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு அப்படின்னு அந்த மாணவர் நூலாசிரியர்கிட்ட சொல்லியிருப்பாரு. அப்படி ஒரு வாசிப்பை பற்றி புரிதல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு வாசிப்பை பற்றி ஒரு பொதுவான புரிதல் இல்லாத பொதுவாளர்களுக்கும் நூலாசிரியர் தன்னுடைய கட்டுரையின் மூலமாக மிகச்சிறந்த பதிலை தொகுத்து எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதுல எல்லளவும் ஆச்சரியம் கிடையாது. அவர் சொல்லியிருப்பாரு, 20 வயது வரைக்கும் சோறு போட்ட பெற்றோர்கள் ஏன் 40 வயது வரைக்கும் நம்மளை உட்கார வைத்து சோறு போட மாட்டார்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருப்பார். அடுத்ததாக பெற்றோர்களுடைய காலத்திற்கு பிறகு அவர்கள் சேர்த்து வைத்த அந்த ஒரு வீட்டை வச்சாச்சும் நம்ம வித்தாச்சும் நம்முடைய மீதி காலத்தை நகர்த்த முடியாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியையும் நூலாசிரியர் அவர்கள் எழுப்பியிருக்காரு. ஒரே ஒரு வாழ்க்கை தானே சார், ஏன் சார் இப்படி அலட்டிக்கணும், வாழ்வோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம் எல்லாம் சரிதான். ஆனா நூலாசிரியர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட, இப்படிப்பட்ட வாதங்களை முன்வைக்கக்கூடிய நபர்கள் கிட்ட கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னவாக இருக்கக்கூடும் அப்படின்னா, 60 ஆண்டுகள் வரை கூமுட்டையாகவே வாழ்றது அப்படிங்கிறது எவ்வளவு கடினமான ஒரு செயல் தெரியுமா அப்படின்னு கேட்டிருப்பாரு. நூலாசிரியர் இன்னும் சில விஷயங்களை தொகுத்து கொடுக்கிறார். வாசிக்காததுனால என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. சமூகத்துக்குள்ள நம்ம நுழையும் போது அவன் நம்மளை பாத்திரக்கூடாது, அவன் நம்மளை கேள்வி கேட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அஞ்சி ஒடுங்கி பயந்து மூஞ்ச மறைச்சுக்கிட்டு போக வேண்டிய ஒரு நிலை உருவாகும். அடுத்து என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு விஷயத்திலையும் நம்மளை பொருட்படுத்தாம இந்த மனிதர்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அப்படி நம்மளை எந்த ஒரு விஷயத்திலையும் பொருட்படுத்தாம அவங்க நகர்ந்து போகிறது அப்படிங்கிறது எவ்வளவு கடினமான ஒரு செயல் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்து பெற்றோர்கள் கட்டி காப்பாற்றிய அவர்கள் உருவாக்கிய ஒரு சொத்தை நம்ம எளிமையாக இழப்பது என்பது எவ்வளவு கேணத்தனமான ஒரு செயல் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. கேணையர்களை ஏமாற்றுவது என்பது மிகவும் எளிமையான செயல் அப்படின்னு நூலாசிரியர் இங்க குறிப்பிட்டிருக்காரு. நம்ம வாங்கக்கூடிய சட்டையினுடைய விலை 1000 ரூபாய் அப்படின்னா அந்த 1000 ரூபாய்க்கான தரம் இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா? செல்போன் வெறும் 500 கிராம் கூட இல்லை, ஆனா அதற்கு 1,00,000 ரூபாய் கொடுத்து வாங்குறோம். நம்முடைய பொருளாதாரத்திற்கு நம்முடைய பகுத்தறிவை பயன்படுத்தி எப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா? அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கேள்விகளை இந்த மாதிரி வாசிப்பை பற்றிய புரிதல் இல்லாத பொதுவாளர்களுக்கு இந்த நூலாசிரியர் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காரு. நண்பா நண்பி அப்படின்னு நம்மள தன்னுடைய வார்த்தை ஜாலங்களால கவரக்கூடிய கதாநாயகர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க என்ன செய்ய சொல்லிருவாங்க? நற்பணி மன்றங்கள் மூலமாக மக்களுக்கு தொண்டு செய்ய சொல்லுவாங்க, ரத்த தானம் கொடுக்க சொல்லுவாங்க, ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்காவது அந்த கதாநாயகர்கள் எல்லோருமே ஒரு புத்தகத்தையோ இல்ல இந்த புத்தகத்தை படிங்க, அன்றாடம் நாளிதழ்களை வாசிங்க அப்படின்னு எந்த ஒரு கதாநாயகனும் சொல்றது கிடையாது. அதே போல எந்த கதாநாயகனும் ஒரு மேடையில ஏறி ஒரு புத்தகத்தின் பெயரையோ இல்ல ஒரு புத்தகத்தினுடைய எழுத்தாளரையோ இல்ல ஒரு அசல் கலைஞனையோ பெயர் சொல்லக்கூட அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்றது தெரியாது. அதோட கடைசியா சொல்லியிருப்பாங்க, இப்படி நம்ம எதையாவது தேடி வாசிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம முதல்ல உடைக்கிறதே இந்த கதாநாயகர்களுடைய முகத்தை மட்டும்தான் அப்படின்னு நூலாசிரியர் ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பாரு. நம்முடைய பணத்துல, நம்முடைய நேரத்துல, நம்முடைய உழைப்புல தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு தங்களுடைய வாழ்வை அவங்க செதுக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே அரசியலுக்கு வந்து அவங்களாலேயே நம்ம ஆளப்படணும், இந்தாங்க நீங்க எங்களை ஆளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல நம்மளை ஆள்வதற்கான தகுதியையும் அவர்களுடைய கரங்கள் நம்ம ஒப்படைக்கக்கூடிய அளவுக்கு போயிடுறோம். இன்னும் அழுத்தமாக சொல்ல போனால், கேளிக்கைய வேணான்னு நாங்க சொல்லல. எந்த ஒரு சமூகத்திற்கும் கேளிக்கை என்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கார். இந்த கட்டுரையில நூலாசிரியர் இன்னொரு கேள்வியையும் எழுப்பியிருக்கார். கேளிக்கைக்கும் மலினத்திற்கும் என்ன வேறுபாடு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம இந்த சமூகத்திற்கு முன்னாடி கேளிக்கை அப்படிங்கிற பேர்ல மலினங்கள் தான் கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நூலாசிரியர் சொல்லியிருப்பார். கடைசியாக இன்றைய இளம் தலைமுறையினர்கிட்ட நூலாசிரியர் ஒரு அழுத்தமான ஒரு கேள்விக்கான பதிலை சொல்லி முடிச்சிருப்பார். ஏன் வாசிக்க வேண்டும்? சரி, எல்லோருக்கிட்டையும் இந்த கேள்வியை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
இந்த நூலாசிரியரே அதற்கான பதிலை, முதன்மையான பதிலை ஒன்றை எடுத்து வைக்கிறார். ஏன் வாசிக்க வேண்டும்? அவர் கடைசி லைன்ல சொல்லியிருப்பாரு, கூமுட்டையாக இல்லாமல் இருப்பதற்காவது நீ வாசித்து தான் ஆக வேண்டும் ராஜா அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். இன்றைய இளம் தலைமுறையினர்கிட்ட, இந்த இளசுகள் கிட்ட வாசிப்பை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்த வேண்டும். வாசித்தால் என்ன கிடைக்கும், வாசிக்காவிட்டால் நாம் எத்தகைய ஒரு சிக்கலுக்குள் நாம் ஆளாவோம் என்பதை அறிந்து இந்த இளம் தலைமுறையினர்கள் செயல்பட வேண்டும். வாசியுங்கள், வாசிப்போம். நானும் தொடர்ந்து வாசிக்கிறேன். அடுத்த காணொளியில் இந்த வாசிப்பது எப்படி புத்தகத்தினுடைய அடுத்த கட்டுரையை நாம் பேசுவோம். நன்றி. வாழ்க தமிழ்.